Praise the Lord. எபேசியர் 2:7 படி கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் எல்லாரும் கிறிஸ்துவோடு கூட எழுப்பப்பட்டு கிறிஸ்துவோடு உன்னதங்களில் உட்கார வைக்கப்பட்டிருக்கோம். அந்த ஆவிக்குரிய நிலையிலிருந்து தேவன் நமக்கு கொடுத்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களாகிய கட்டுதல், கட்டவிழ்த்தல் போன்ற அதிகாரங்களை செயல்படுத்த முன்வரணுங்க. எப்படி செயல்படுத்துதுன்னா, கொலோசெயர் 2:13, 14, 15 படி பிசாசுகளின் மீது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏற்படுத்தின வெற்றியை அங்கீகரித்து நமது நாவினால் அந்த வார்த்தையை அறிக்கையிட்டு செயல்படுத்தணும். சில வார்த்தைகளை டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த வார்த்தைகளை சொல்லியும் நீங்கள் அறிக்கையிடலாம். இல்லைன்னா உங்களுக்கு தேவையான நீங்கள் உங்களுடைய குடும்பங்கள், உங்கள் குடும்ப சார்ந்த தேவைகள் இருக்கும் இல்லைங்களா, அவற்றையெல்லாம் சொல்லி நீங்கள் உங்கள் நாவினால் அறிக்கையிடணும். அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் வேலி அடிக்கணும். நம்மக்கிட்ட இருந்து பிசாசு எதையுமே திருடக்கூடாது. நம்மளாம் கர்த்தருடைய பிள்ளைகள். நமக்கு உண்டானவைகளில் ஒன்று கூட அவன் கை வச்சிடக்கூடாது. அதுக்கு நம்ம விடக்கூடாது. நிறைய பேருக்கு எப்படி வேலி அடிக்கணும்னு தெரிஞ்சிருக்கும், எப்படி அந்த விஷயங்களெல்லாம் செய்யணும்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி, அதாவது தேவனுடைய வார்த்தை, கிறிஸ்துவின் ரத்தம், இயேசுவின் நாமம், சிலுவையின் வெற்றி, இது மீது விசுவாசம் வைத்து தேவன் மீது நம்பிக்கைக்குரியவர்களாய் இதை நம்ம நாவினால் அறிக்கையிடும்போது நமக்கு உண்டானவைகள் எல்லாமே பாதுகாக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.